இந்த பைரவி இப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திகை வச்சு இப்போ டபுள் கேம் ஆடுறது மட்டும் இல்லாமல் கார்த்திக் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ விஷ பாட்டில கொண்டு வந்து கொடுத்து விஷத்தை வந்து இப்போ என்ன குடிக்கிறதுக்கு நல்லாவே வந்து இப்போ என்ன தூண்டி விட்டு போயிட்டாங்க. அதனால கார்த்திக் என்ன பண்ணுவாரு, ஏற்கனவே வெக்ஸ் ஆகி போய் கிடக்கிறவரு, அதாவது தன்னோட ரெட்டை குழந்தைங்க வந்து இப்போ என்ன எங்க போச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன அவரே வேதனையில இருந்துட்டு இருக்காரு. இப்போ அந்த வேதனையில இருக்கிறதுனால வேற வழியே கிடையாது, நமக்கு நடந்தது வந்து இப்போ என்ன மிகப்பெரிய ஒரு அநியாயம், அதுக்கு தற்கொலை தான் ஒரே வழி அப்படின்றத சூஸ் பண்ணி அந்த விஷத்தை எடுக்க எடுத்து குடிக்கிறதுக்கு அவர் வந்து இப்போ என்ன தயாராவாரு. அதாவது நார்மலா குடிக்காம இருந்திருந்தாரு அப்படின்னா இது எல்லாத்த பத்தியும் வந்து இப்போ என்ன தெளிவா யோசிச்சிருப்பாங்க. இப்போ அந்த ஒரு யோசனை இருக்கிறது கூட வந்து இப்போ என்ன அவரு நார்மலா இல்லாததான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனைன்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இந்த பைரவி வந்துட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கா. அதாவது கார்த்திக் மட்டும் வந்து இப்போ என்ன இப்போ எதனா ஒன்று ஆச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா இலக்கியா மேலதான் அந்த பழிவிலும், எல்லாத்துக்குமே காரணம் இலக்கியா தான், இலக்கியாவால தான் கார்த்திக் செத்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இங்க பயங்கரமான ஒரு சீனையே கிரியேட் பண்ணிடுவா. அதுக்காக தான் வந்து இப்போ என்ன இப்படி ஒரு பிளானை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா. இந்த ஒரு பிளான்ல நம்ம கார்த்திக் வந்து இப்போ என்ன இப்போ அந்த விஷத்தை குடிக்கிறதுக்கு தயாராகுவாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன இன்னும் சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு வெக்ஸ் ஆகி போய் அந்த விஷத்தையும் எடுத்து குடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து இப்போ என்ன சண்டை போட்டுருக்காங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இலக்கியா சொல்றத ஒரு முறையாச்சும் வந்து இப்போ என்ன நம்ம கௌதம் கேட்டிருந்தாரு அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்காது. ஏற்கனவே பிரிவினையில இருக்கிற அவங்க வந்து இப்போ என்ன இப்போ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கேள்விப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்போ என்ன கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சுதான் தீரணும். அதாவது கார்த்திகை காப்பாத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், காப்பாத்திடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதே சமயம் வந்து இப்போ என்ன கார்த்திக்கு அடுத்து ஒரு கல்யாணத்தை பண்ணியே தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன அவங்களோட முடிவுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது இருக்காது. நம்ம இலக்கியாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாவே அமையும். அதே சமயம் நம்ம இலக்கியாவை வந்து இப்போ என்ன இந்த வீட்டுல தலை தூக்கவே கூடாது. அதாவது இலக்கியா வந்து இப்போ என்ன இந்த வீட்டுல நல்ல பேர் வாங்கிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் தன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திகை வந்து இப்போ என்ன கொஞ்ச நேரம் அதாவது அப்படியே வந்து சரக்கு பாட்டிலையும் பாக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன விஷ பாட்டிலையும் பாக்குறாங்க. இப்படி ரெண்டுத்தையும் பார்த்துட்டே இருந்து கடைசியில வந்து இப்போ என்ன ஒரு வழியா அந்த விஷத்தை எடுத்து குடிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் மட்டும் அந்த நேரத்துல வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா நம்ம கார்த்திகை வந்து காப்பாத்திருவாங்க. அதே சமயம் அந்த விஷம் வந்து இப்போ என்ன ரொம்ப வீரியம் உள்ளது அப்படின்றதுனால கண்டிப்பா சீக்கிரமா வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக்கு எஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு பக்கம் இந்த பைரவி வந்துட்டு அந்த விஷத்தை வந்து இன்ஸ்டண்ட்டாக வச்சிருவா போல. எப்பயாச்சும் வந்து இப்போ என்ன நமக்கு இப்பெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அப்படியே மடக்கு மடக்குன்னு எடுத்து குடிச்சிட்டு அப்படியே வந்து இப்போ என்ன தன்னோட உயிரை விட்டுலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷத்தை வந்து இப்போ என்ன கொண்டு வந்து இப்போ கார்த்திக் கிட்ட கொடுத்துருக்கா போல. ஏன்னா ஏற்கனவே அ யாருக்காகவோ வாங்கி வச்சிருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட்டா கிடைச்சது இல்லையா? அடுத்ததா நம்ம கார்த்திக் வந்துட்டு யோசிச்சு கடைசியில இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தவறான முடிவை எடுத்தாரு. அதாவது இங்க நம்ம கார்த்திக் மட்டும் மறுபடியும் உயிரோட வந்தாரு அப்படின்னா, கண்டிப்பா இந்த பைரவிக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா கார்த்திக் என்னதான் குடிச்சிருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஞாபகம் இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவிக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.